அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மேஷ லக்னத்திலே பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த மேஷ லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருடைய தந்தை அவர் மீது மிகுந்த அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். அந்த ஜாதகரும் தந்தை மீது மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். ரிஷப லக்னத்திலே பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த ரிஷப லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த ரிஷப லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர் அவருடைய தந்தை மீது மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது, அந்த ஜாதகர் மீது மிகுந்த பாசம் பாராட்டக்கூடியவராக இருப்பார். மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுடைய தந்தை அவர் மீது, அந்த ஜாதகர் மீது மிகுந்த அன்பு பாராட்ட பாராட்டக்கூடியவராக இருப்பார். அந்த ஜாதகரும் அவருடைய தந்தை மீது மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். கடகம் லக்னத்திலே பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த ஜாதகர் அவருடைய தந்தை மீது மிகுந்த அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். சிம்மம் லக்னத்திலே பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் அவருடைய தந்தை மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது நன்கு அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார்.
கன்னி லக்னத்திலே பிறந்த ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் அவருடைய தந்தை மீது மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது நன்கு அளவு கடந்த அன்பு கொண்டவராக இருப்பார். துலாம் லக்னத்திலே பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் அவருடைய தந்தை மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது நன்கு அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த விருச்சிக லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய். விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் அந்த விருச்சிக லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் லக்னாதிபதியாகிய செவ்வாய் அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த விருச்சிக லக்னத்திலே பிறந்தவருடைய தந்தை அந்த ஜாதகர் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவ்வாறு விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே இருக்க பிறந்த அந்த ஜாதகர் மீதும் அவரது தந்தை மிகுந்த அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். அந்த ஜாதகரும் அவருடைய தந்தை மீது நன்கு மிகுந்த பாசம் கொண்டவராக இருப்பார். தனுசு லக்னத்திலே பிறந்தவருடைய ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் தனுசு லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திலே இருந்தால் தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் சிம்மம். தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய அந்த குரு பகவான் அவ்வாறு ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் மீது அவருடைய தந்தை அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவ்வாறு தனுசு லக்னாதிபதி ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திலே இருக்க பிறந்த அந்த தனுசு லக்னாதி தனுசு லக்னக்காரரும் அவருடைய தந்தை மீது மிகுந்த அளவு கடந்த அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மகரம் லக்னாதிபதிய மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய கன்னியிலே இருந்தால் மகரம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கன்னி.
அந்த கன்னியிலே மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னியிலே ஒன்பதாம் இடத்திலே இருக்க பிறந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவருடைய தந்தை அவர் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவ்வாறு மகரம் லக்னத்திலே பிறந்து லக்னாதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய கன்னியிலே இருக்க பிறந்த அந்த மகரம் லக்னத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் தந்தை மீது அந்த ஜாதகர் மிகுந்த அன்பு கொண்டவராக இருப்பார். கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கும்பம் லக்னத்திற்கும் அதிபதி சனி பகவான். கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் துலாம். ஆகவே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய அந்த துலாத்திலே இருக்க பிறந்த கும்பம் லக்னத்தை சார்ந்த அன்பர்கள் கும்பம் லக்னாதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடமாகிய துலாத்திலே இருக்க பிறந்த கும்ப லக்னத்தை சார்ந்த அன்பர்கள் அவருடைய தந்தை மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அவருடைய தந்தையும் அவர் மீது நன்கு அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மீனம் லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகம். ஆக அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அதற்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்திலே இருக்க பிறந்திருந்தால் அவ்வாறு மீனம் லக்னாதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே விருச்சிகத்திலே இருக்க பிறந்த மீனம் லக்னத்திலே பிறந்த அன்பர்கள் அவர்களுடைய தந்தை மீது அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். அந்த ஜாதகரும் அவருடைய தந்தை மீது நன்கு அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு லக்னத்திலே பிறந்தவர்கள் அந்த லக்னாதிபதி அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் மீது அவருடைய தந்தை நன்கு பாசம் அளவு கடந்த பாசம் கொண்டவராக இருப்பார். மேலும் அந்த ஜாதகரும் தந்தை மீது நன்கு பாசம் கொண்டவராக இருப்பார், அன்பு பாராட்டக்கூடியவராக இருப்பார் என்ற தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.